ஓசூரில் உங்கள் வீட்டு சுவரின் அடிப்பகுதியில் பூஞ்சான் பிடித்தது போன்று அடையடையாக கழண்டு வருகிறதா? நாளடைவில் இது எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும்? இது குறித்து விளக்கம் தருகிறார் பெரிய தம்பி செட்டியார் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு தாமஸ்.
எல்லாரோட வீட்லேயும் பார்த்தீங்கன்னா Rising Dampness அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டு இண்டிஜினியஸாக இருக்குது. ஒசூரில் மட்டும் இல்லை, நிறையா ஊரில். என்ன Rising Dampness பண்ணால், கடகாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 2 அடி உயரம் இல்லை மேபி 3 அடி உயரம் வரைக்கும் கட்டி முடித்து பார்த்தீங்கன்னா உள் செவரில் மட்டும் வரும், வெளி செவருங்களில் வராது. உள் செவரில் மட்டும் அப்படியே பொறி பொறியாக வந்து பெயிண்ட் உரிய ஆரம்பிக்கும். அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு கட்ட வானம் தோண்டுறோம், கருங்கல்ல வந்து கடகால் போடுவோம், இல்லை ஒரு சிலர் Solid Blockல் கட்டுறாங்க. அந்த கடகால் போட்டு முடிச்சு Plinth Beamனு ஒன்று போடுவாங்க. அந்த Plinth Beam போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 இன்ச்லேருந்து 3 இன்ச்சு திக்கில் ஒரு சிமெண்ட் கலவை போட்டே ஆகணும் எல்லாரும். இதை நான் எல்லாருக்கும் இன்சிஸ்ட் பண்ணுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, டிபிசின்னு ஒரு லேயர் சொல்லுவாங்க, டிவிஷன் பிட்வீன் கான்கிரீட். ஒரு கான்கிரீட் மேலே வந்து Plinth Beam வச்சு நீங்கள் கலவை போட்டு ஒரு கான்கிரீட் போட போறீங்கன்னா கீழே வந்து கருங்கல். ஏன் கருங்கல் இப்போ இருந்தது பண்டைய காலத்தில் இருந்துச்சு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முந்தைய காலத்தில் சிமெண்ட் கிடையாது, கருங்கல்ல வந்து செம்மண்ணை கரைச்சி ஊற்றுவோம். அந்த செம்மண்ணை கரைஞ்சி போய் உள்ளே இறங்குச்சுன்னா இறுகி நல்லா பேக் ஆயிரும். இப்போ சிமெண்ட் கரைச்சி ஊத்துறதுனால அந்த கருங்கலுக்கு உண்டான பேக்கிங் கிடைக்கிறது இல்லை. கீழே இருந்து தண்ணி மேலே ஏறுறதுக்கு அந்த ஓதங்கிறது வந்து கேபிலரி ரியாக்ஷன் சொல்லுவோம். ஸோ அது மேலே வரும்போது தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கருங்கல்லை முடிச்சுட்டு சிமெண்ட்டை கரைச்சி ஊற்றி தொடப்பத்தில் தடவிட்டு அதுக்கு மேலேயே Plinth Beam வச்சு சைடு மட்டும் சென்ட்ரிங் போட்டு கொட்டிடுவாங்க. அப்போ என்ன இருக்குன்னா சோர்ஸ் ஓப்பனாக இருக்கும் உங்களுக்கு கீழே இருந்து, அப்போ ஆட்டோமேட்டிக்காக மேலே வரும். இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, கருங்கல் கட்டடம் முடித்த உடனே ஒரு 2 இன்ச்சு இல்லை 3 இன்ச்சு 1க்கு 5 இல்லை 1க்கு 6 சிமெண்ட் கலவை போட்டு அதில் இன்டெக்ரல் வாட்டர் ப்ரூஃபிங் கலந்து கலவை போட்டுட்டு அதுக்கு மேலே Plinth Beam போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த இஷ்யூவே வராது.